எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல ஷேத்ரபாலக மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஆரம்பமும் முடிவும் இல்லாத சிவபெருமான் தான் பல கோடி உயிரினங்களை படைக்கிற தொழிலை செய்யற பிரம்மாவாவும், அழிக்கிற தொழிலை செய்யற ருத்ரனாகவும், மறைத்தல் தொழிலை செய்யற மகேஸ்வரனாகவும், காக்கும் தொழிலை செய்யற திருமாலாவும், அருளும் தொழிலை செய்யற சதாசிவமூர்த்தியாவும் இருக்காரு. இப்படி ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் இப்படி 5 தொழிலையும் எம்பெருமானே பல வடிவங்களை எடுத்து அருள் புரிகிறார். இந்த 5 தொழில்களும் உலக இயக்கம் ஒரு ஒழுங்குமுறைப்படி நடக்கணும்னு தான் இறைவன் அப்படி செய்கிறார். இப்படி இந்த உலக இயக்கம் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு முடிஞ்சதும் ஊழி காலமா, அதாவது அனைத்து உயிர்களும் ஒடுங்கக்கூடிய காலமா உருவெடுக்குது. அந்த காலகட்டத்துல அனைத்து உயிர்களும் படைத்த இறைவன் கிட்டேயே ஒடுங்குது. இந்த அண்டங்கள் அனைத்தும் அழியும்படி ஒரு பெரு வெள்ளம் தோன்றும். அந்த வெள்ளத்துல உலகத்தில் உள்ள தேவர்கள், நவகிரகங்கள், சூரியன், சந்திரன், பரப்பன, ஊர்வன, தாவரங்கள், மனிதர்கள் இப்படி எல்லாரும் மூழ்கிறாங்க. இறைவன் ஓம் என்னும் பிரணவத்துல அனைவரையும் ஒடுக்கி காப்பாற்றாரு. நீண்ட நாட்கள் ஓம் என்னும் பிரணவத்துல அனைவரும் ஒடுங்கிய நிலையிலே இருக்காங்க. இறைவனுக்கு பிரணவமே தோணியாகுது. தோணியப்பரா எம்பெருமான் ஒடுங்கிய உயிர்களை எல்லாம் பாதுகாத்து மீண்டும் அனைத்து உயிர்களையும் ஈரேழு லோகத்தையும் மீண்டும் சிருஷ்டி செய்கிறாரு. இப்படி எம்பெருமான் ஊழி காலத்திலும் அனைத்து உயிர்களுக்கும் ஏற்படும் துன்பத்தை போக்கி அனைத்து உயிர்களையும் காத்ததுனால அவருக்கு ஷேத்ரபாலக மூர்த்தி அப்படின்னு பெயர் வருது. உலகம் அப்படிங்கிறது நாம வாழ்ற இந்த பூமியை மட்டும் குறிக்காது. நிறைய உலகங்கள் இந்த பரந்த வெளியில இருக்கு. நாவலம் தீவு, உவர்கடல் இந்த ரெண்டும் 2 லட்சம் யோசனை விரிவுகளை கொண்டதாம். யோசனை அப்படின்னா அந்த காலத்தை அளவு முறையை குறிக்கிற சொல்லுதான் இந்த யோசனை அப்படிங்கிறது. இரளித்தீவும் கருப்பஞ்சாற்று கடலும் 2 லட்சம் விரிவுகளையும், இழவித்தீவும் மதுக்கடலும் 4 லட்சம் யோசனை விரிவுகளையும், குசைத்தீவும் நெய்க்கடலும் 8 லட்சம் யோசனை விரிவுகளையும், கிரவுஞ்சந்தீவும் தயிர்க்கடலும் 16 லட்சம் யோசனை விரிவுகளையும், சாகத்தீவும் பாற்கடலும் 32 லட்சம் யோசனை விரிவுகளையும், புட்கரத்தீவும் சுத்த நீர்க்கடலும் 64 லட்சம் யோசனை விரிவுகளையும் கொண்டதாம்.
10 கோடி யோசனை விரிவாக பொன்மயமான போகபூமியும், 16,000 கோடி விரிவாக சக்கரவாள மலைப்பகுதியும், 1,27,00,000 விரிவாக புறக்கடலானதும், 49 லட்சம் அண்டச்சுவரை உடையது இந்த அண்டம். இத்தனை படைப்புகளும் ஊழி காலத்துல அழியுது. பிரம்மனும் திருமாலும் கூட ஊழிப்பெரு வெள்ளத்துல இறைவனிடம் ஒடுங்கும் நிலை பெற்றவர்கள் தான். இறைவனாகிய சிவபெருமானே ஊழி காலத்துல அனைத்து உயிர்களையும் பாதுகாத்து புதிய உலக இயக்கத்தை உருவாக்குறாரு. அதனால தான் இறைவனையும் இறைவியையும் நாம் தாய் தந்தையரா போற்றுறோம். இறைவனோட பெரும் கருணையின் காரணமாத்தான் இப்போ பல கோடி உயிர்களும் புது ஜனனம் பெற்று வாழ்ந்து வருது. இத்தகைய ஆற்றலும் கருணையும் கொண்ட இறைவனை நம்ம எந்த நாளும் போற்றி கொண்டாட நம்ம கடமைப்பட்டிருக்கோம். மேலும் மகா காளியானவள் ஒரு சமயம் கடுமையான ஒரு உக்ரத்தை கொண்டு இருக்கா. அந்த உக்ரம் காரணமா தீமைகள் ஏற்படலாம், அதாவது உலகம் அழியலாம் என்பதை அறிகிறாரு சிவபெருமான். உடனே அவர் குழந்தை வடிவு கொண்டு காளியின் அருகில் சென்று அழுகிறாரு. அந்த குழந்தையை கண்ட காளி பரிவு கொண்டு அதை தன்னோட கரங்கள்ல ஏந்தி பாலூற்றா. பாலை பருகுவது போல் பாவனை செய்த எம்பெருமானாகி அந்த குழந்தை அவளோட உக்ரத்தை தணிக்குது. அதன் காரணமா உலகத்துக்கு நேர இருந்த அழிவும் விலகுது. இதன் காரணமாகவும் இறைவன் ஷேத்ரபாலக மூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார் என தேவி பரமான நூல்கள் சொல்லுது. இருவேறு கருத்துகள் இந்த ஷேத்ரபாலக மூர்த்தியை பத்தி தெரிவிக்கப்பட்டாலும் ஒரு கருத்தை மட்டும் நம்ம ஊன்றி கவனிக்கணும். ஊழிக்காலத்தின் முடிவுல சக்தியின் தோற்றமானது மகா காளியாக உருவெடுத்து அனைத்து உயிர்களையும் ஒடுங்க செய்யுது அப்படின்னு தேவியின் வரலாற்று நூல்கள் தெரிவிக்குது. அந்த அடிப்படையில நோக்கும்போது இறைவன் குழந்தையின் வடிவம் தாங்கி காளியின் ஆவேசத்தை தணிக்கிறாரு. அதாவது ஊழிக்காலத்தில் காளியின் ஆவேசத்தை இறைவன் கட்டுப்படுத்தி அவை முழுவதுமா அழிஞ்சிடாம காப்பாற்றி அருளி இருக்காரு. இது மாதிரி இருவேறு கருத்துகள் ஷேத்ரபாலகமூர்த்தியை பத்தி சொன்னாலும் அந்த கருத்துக்கள் ஒரே மாதிரி பொருளைத்தான் உணர்த்துது. தோணியப்பராக உலகத்து உயிர்களை பாதுகாத்தவர் என்றாலும் மகாகாளியின் உக்கிரத்தை மாற்ற குழந்தையா மாறி உலகத்து உயிர்களை காத்தார் என்றாலும் அடிப்படை கருத்து ஒன்றுதான்.
ஊழிக்காலத்திலும் இறைவனாகிய சிவபெருமான் நம்மை எல்லாம் அழிந்து போகாமல் நம்மை காப்பாற்றியதால்தான் இன்றும் உலக இயக்கமானது இயங்கிக் கொண்டே இருக்கிறது என்பதை உணர்த்துவதே இந்த ஷேத்ரபாலக மூர்த்தியின் திருக்கோலம். இந்த ஷேத்ரபாலக மூர்த்தியை சேஸ்திரபாலபுரத்தில நம்ம தரிசனம் செய்யலாம். சேஸ்திரம் என்றால் நிலம், அதாவது இடம், கோவில், தவச்சாலை அப்படின்னு அர்த்தம். அரக்க குணம் படைத்தவர்களிடமிருந்து நம்மையும் நம் சேஸ்திரங்களையும் காப்பவர் என்பதை உணர்த்துவது சேஸ்திரமூர்த்தி தத்துவம். இவரை கரூரில் உள்ள பசுபதீஸ்வரர் கோயிலை தரிசிக்கலாம். இப்போ ஐந்தாம் திருமுறையில திருநாவுக்கரசர் பாடிய தேவார பாடல் ஒன்றை பார்ப்போம். மங்களம் குடி ஈசனை மாகாளி வெங்கதிர் செல்வன் விண்ணோடு மண்ணும் நேர்சங்கு சக்கரதாரி சதுர்முகன் அங்கு அகத்தியனும் அருச்சித்தார் அன்றே. அதாவது மங்களம் குடி தலத்தில் வீற்றிருக்கும் இறைவனை பெருமை கூறிய காளியும் வெப்பத்தை உண்டாக்கும் கதிர்களை உடைய சூரியன் முதலாய 9 கோள்களும் விண்ணுலகம் மற்றும் மண்ணுலகத்தில் உள்ள அனைவரும் வணங்குகின்றனர். சங்கு சக்கரத்தினை தாங்கியுள்ள திருமாலும் பிரம்மனும் முனிவர் அகத்தியரும் சேர்ந்து கொண்டு இறைவனை பூக்கள் தூவி அர்ச்சனை செய்து வழிபட்டார்கள். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் சேஸ்திரபாலபுரத்திலே வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.